Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி அமாவாசையானது செப்டம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு பிறக்க போகுது. அன்று பிறந்ததுக்கு பின்னாடி தலைவிதி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆவணி அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த ஆவணி அமாவாசையில் காகத்திற்கு உணவளித்து முன்னோர்களை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற தாள்களையும் ஷேர் பண்ணுறேன். முதல்ல கன்னி ராசிக்காரங்க இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை தெரிஞ்சுக்குங்க. வாங்க ஆவணி அமாவாசையுடைய சிறப்பை வந்து முதல்ல பார்க்கலாம். ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, ஆவணி அமாவாசை, பௌர்ணமி போன்ற தெய்வீக சிறப்புகள் என பல விசேஷங்கள் அடங்கியது தான் ஆவணி மாதம். ஆவணி அமாவாசை தினத்தில் பெற்றோர்கள் இல்லாத ஆண்கள் வந்து எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்வது இந்த நாளில் ரொம்ப அவசியம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம், காகத்திற்கு உணவளிக்கிறது, ஏழ்மை விலகி உங்கள் அனைத்து முயற்சிக்கும் நல்ல வெற்றி ஏற்படும் என்பது ஒரு நியதி. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அனைத்து வித சுபகாரியங்கள் செய்ய மிகவும் உகந்த மாதம் ஆவணி மாதம். இந்த அற்புத மாதத்தில் தான் ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, ஆவணியில் வரக்கூடிய அமாவாசை, ஆவணியில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், பௌர்ணமி போன்ற தெய்வீக சிறப்புகள் பொருந்திய பல விசேஷங்கள் வந்து அடங்கியிருக்கு. அதனால் இந்த ஆவணி மாதமும் ரொம்ப சிறப்பு தான். அதிலும் குறிப்பாக ஆவணி அமாவாசை எல்லா அமாவாசைகளை போல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செய்ய மிகவும் ஒரு சிறந்த தினமாக கருதப்படுது. அதாவது இந்த அமாவாசை உகந்த தினமாக சொல்லப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய ஆவணி அமாவாசை கரெக்டாக ஆவணி பதினேழாம் தேதி செப்டம்பர் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருது. இந்த அற்புதமான நாளில் உங்கள் முன்னோர்களை நினைத்து பித்திருக்கள் வழிபாடு தர்ப்பணம் கொடுப்பதோடு காக்கைக்கு உணவளித்து அவங்களுடைய ஆசியையும் கண்டிப்பாக இந்த நாளில் பெறணும் என்று சொல்லப்படுது. பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் பித்திரு சாபம் நீங்கி உங்கள் வாழ்வில் பெருமகிழ்ச்சியோடு வாழலாம் என்பது ஒரு உண்மை. ஆவணி அமாவாசை தினத்தில் என்ன செய்யலாங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு அமாவாசை தினமும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு கருப்பு எள் தண்ணீர் விட்டு தர்ப்பணம் கொடுப்பதோடு கருப்பு எள் மற்றும் வெள் எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு வைப்பதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசையை இன்னும் நிறைய பெற்றிடலாம். இந்த தினத்தில் பெற்றோர்கள் இல்லாத ஆண்கள் தான் எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்யணும், பெண்கள் செய்யக்கூடாது.
இந்த நாளில் காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு வாசலை சுத்தம் செய்யலாம். ஆனால் கோலம் வந்து கண்டிப்பாக போடக்கூடாது. அப்புறம் வீட்டில் முன்னோர்களுடைய படங்கள் இருந்ததுன்னா அதுக்கு பூக்கள் வைத்து சந்தன குங்குமம் திலகமிடலாம். தீப தூப ஆராதனையும் காமிக்கலாம். முன்னோர்கள் வழிபாடுகள் செய்யாமல் தெய்வ வழிபாடுகள் இந்த நாளில் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த நாளில் வீட்டில் நீங்கள் சமைத்த உணவை முன்னோர்களுக்கு படைப்பதோடு அந்த உணவை எடுத்து காகத்திற்கு வைக்கணும். அதன் பின்னர் தான் நீங்கள் உணவருந்தணும். முன்னோர்களுடைய ஆசி பெறுவது, குலதெய்வத்தை வணங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த நாளில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலையை நீங்கள் செஞ்சுக்குங்க. திருமண தாமதம், ஏழ்மை விலகி உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் நல்ல வெற்றியானது ஏற்படும். இந்த ஆவணி அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை நான் சொன்னது போல் வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ஆவணி மாத அமாவாசையை ஏன் சிம்ம மாதம் என்று சொல்கிறேங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாகவே இருக்கும். ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து சிம்ம ராசியில் பயணம் செய்வார். சிம்ம ராசியில் பயணம் செய்யும் போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிம்ம மாதமாக மாறும். சிம்ம மாதமாக மாறுறதுனால தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது சிம்ம அமாவாசை என்று சொல்கிறேன். அதனால் சிம்ம அமாவாசைங்கிறது வேற என்னமோ நினச்சிக்காதீங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால தான் சிம்ம அமாவாசை. அதே போல் உங்கள் ராசிக்கு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கரெக்டாக நான் சொல்லக்கூடிய கணிப்பு பொருந்தும். அதனால் சிம்ம ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தலைவிதி எப்படி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இவ்வளோ நேரம் அமாவாசையுடைய சிறப்புகளை சொன்னேன். இப்போ அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தொடர் பயணங்கள் மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்தணும். இந்த அமாவாசைக்கு பிறகு தியானத்தின் மீது ஆர்வத்தை வளர்க்கணும். ரகசிய விஷயங்கள் மற்றும் தனியுரிமைக்கு அதிக நேரம் ஒதுக்கப்படணும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கணும். உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் இந்த அமாவாசையில் உருவாகலாம். இந்த அமாவாசை உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்க போகுது. அதனால் எல்லா விஷயத்திலுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். இந்த அமாவாசைக்கு பிறகு அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு உறவு அம்சங்களில் மிதமாக இருக்கும். உறவின் மூலம் ஆதாயங்கள் கிடைத்தாலும் நீங்கள் தனிமையில் இருக்கிற மாதிரி உணர்வீங்க.
திருமண வாழ்க்கையில் ஈகோவோடு இணைந்து வாக்குவாதங்கள் மற்றும் தவறான புரிதல்கள் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தம் தருவதாக இருக்கும். வாழ்க்கை துணை மற்றும் அன்புக்குரியவர்களை விட்டு தொலைதூர பயணங்கள் ஏற்படலாம். நீங்கள் இதெல்லாம் பிற்காலத்தில் தவறுகளை உணர்ந்து இணுக்கமான உறவை ஏற்படுத்தி இப்பயே இந்த அமாவாசைக்கு பிறகு கொள்ள வேண்டியது அவசியம். காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் உறவு வேணும்னா நிறைய நீங்கள் வந்து பக்குவமாக இந்த அமாவாசைக்கு பிறகு நடந்து கொள்ளணும். அப்புறம் நிதிநிலை பார்க்கும்போது உங்கள் நிதிநிலை வந்து இந்த அமாவாசைக்கு பிறகு நன்றாக இருக்கும். முதலீடுகள் மற்றும் ஊகங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் மூலம் வருவாய் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவை உங்களுக்கு இருக்குது. உடல்நலம், பயணம் மற்றும் வேலைக்காக செல்வ செழிப்பதோடு, அதாவது உடல்நலம், பயணம் மற்றும் வேலைக்காக செலவுகளை வந்து செழிப்பதோடு வீடு மற்றும் அசையா சொத்துக்களை பழுது பார்க்கக்கூடிய பராமரிப்பதற்கும் செலவு ஏற்படும். மொத்தத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கும், அதற்கேற்ப செலவுகளும் இருக்கும். அப்புறம் உத்தியோகம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் சம்பந்தமாக வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வேலை சம்பந்தமாக நீண்ட தூர பயணங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் மூலம் சில இழப்புகளையும் சந்திக்க நேரிடும். பணியிடத்தில் பயனற்ற விஷயங்களில் ஆற்றல் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் பணவரவு நன்றாக இருக்கும். இந்த டைம் தலைவர்கள் மற்றும் வழிகாட்டுகளுடைய வழிகாட்டுதல் இருக்க போதில் உத்தியோகத்தில் போராட்டங்கள் இருக்கலாம். ஸோ இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த அமாவாசைக்கு பிறகு உத்தியோகத்தில் அவசரப்படக்கூடாது. முடிவு எடுக்கிறத பார்த்து நிதானமாக எடுக்கணும். அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு கூட உங்களால் மேற்கொள்ளப்படக்கூடிய தொழில் வியாபாரத்தில் மாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் ஆவணங்கள் தொடர்பான செலவுகள் இருக்கலாம். உங்களுடைய கடன் அதிகரித்து கொண்டே போகலாம். பணவரவு நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் எதிரிகளை விட நீங்கள் ஒப்பீட்டு அளவில் வலிமையாக இருக்கிறதுனால போராட்டங்களை எதிர்கொண்டாலும் போட்டியாளர்களை வீழ்ச்சியை காணலாம். அதனால் தொழிலில் இருக்கிறவங்க தொழிலில் என்ன பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடுங்க. ஆரோக்கிய ரீதியாக கூட இந்த அமாவாசைக்கு பிறகு ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படும். உடல் உஷ்ணம் அதிகரித்து தொண்டையில் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் விபத்துக்கள் மற்றும் காயங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. செரிமான பிரச்சனைகள் இருக்கலாம். சரியான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை இந்த அமாவாசைக்கு பிறகு பராமரிக்கிறதன் மூலம் அதை சமாளிக்கலாம். ஸோ சொன்னதை புரிஞ்சிருப்பீங்க, புரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கல்வி மிதமானதாக இருக்கும். கவன சிதறல் மற்றும் உடல்நல தொடர்பான தடைகள் ஏற்படலாம். இருப்பினும் போட்டித் தேர்வுகளை சிறப்பாக செயல்பட்டீங்கன்னாவே எல்லாத்தையும் வெற்றி கொள்ளலாம். இந்த டைம் கல்வியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தாங்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை உங்களுக்கு காணப்படும். வெளிநாட்டில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கூட கல்வியில் சாதகமான பலன் உண்டாகும். இந்த அமாவாசைக்கு பிறகு கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு ஓரளவு அதிர்ஷ்டங்க. அதாவது தன்னம்பிக்கை, எதையும் தாங்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அதுவே ஒரு அதிர்ஷ்டங்க. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு கன்னிராசிக்காரங்களுக்கு தலைவிதி இப்படி தாங்க இருக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பயனடைங்க.
இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு சுப தேதிகள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை ரெண்டாம் தேதியே வருதுல, அன்றிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் ரெண்டு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. அதே போல் அசுப தேதிகள்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மூணு, நாலு, ஐந்து, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. ஸோ உங்களுக்கான மொத்த தாள்களையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். இந்த அமாவாசைக்கு பிறகு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.